வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, அற்புதமான அழகான இந்த மயில் வாகனின் மயிலின் இறகை நீ தொட்டுவிட்டாயல்லவா? இந்த மயிலிறகை தொட்டதின் மூலமாக யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் இன்னைக்கு உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. ஆம் தங்கமே, உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்றாலும் உனக்கு ஆதரவாக அனுசரணையாக அன்பு செலுத்த யாருமே இல்லையானாலும் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு விடாமுயற்சியோடு எல்லா வேலைகளையும் செய்து செய்து இது உனக்காகவே இப்போது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டிருக்கின்றேன். ஆனால் இதுவரைக்கும் நீ நடந்தது நீ இப்போ யோசிக்க வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்துவிட்டேன். என் தங்கமே, நீ கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றாலும் கூட, வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, உள்ளத்தில் என்னை நினைத்துக்கிட்டு உன் முருகன் எனக்கு நிச்சயம் ஒரு நல்ல வழியை காட்டுவார்னு நம்பிக்கையோட காத்திருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கை தான் இப்பொழுது உன்னை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்திருக்கு. என் மயிலிறகை தொட்ட உனக்காகவே இனி மன மகிழ்ச்சியான மன நிறைவான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நம்பிக்கையும் பொறுமையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் வாழணும்னு நினச்ச உனக்காக நீ முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உன் கண்களில் காட்ட போகிறேன். என் அருளால் உன்னுடைய அனைத்து துன்பங்களையும் தாண்டி உனக்கான இன்பத்தை தர வந்திருக்கின்றேன். என்ன நடந்த போதும் எவ்வளவு நடந்த போதும் நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை கைவிடலை. அதனால தான் அதற்குரிய பலனாக இப்போது நீ ஜெயிக்க போற. உன் காத்திருப்பு நாட்கள் வீண் போகாத அளவுக்கு உன் கஷ்டத்தை போக்கி நஷ்டத்தை நீக்கி உனக்கான பலனை கொடுக்க வந்திருக்கேன். என் தங்கமே, என்னைக்கும் எப்போதும் எந்த நேரத்தில் உனக்கு என்ன பலனை கொடுக்கணும்னு நான் துல்லியமாக கணக்கு போட்டு வச்சிருந்தேன். அதன்படி இன்றுதான் உனக்கு அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்திருக்கு. என் அருளை உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே இந்த மயிலிறகை தொட சொன்னேன். இப்போது இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கை அழகாக அர்த்தமுள்ளதாக மாறப்போகுது. என்னை நம்பி வணங்கி வாழும் உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வெற்றிகரமான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். நீ யோசிக்காம செஞ்ச விஷயங்களும் உனக்கு தோல்வியை கொடுத்த விஷயங்களும் என எல்லாமுமே சரியாகி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற காலம் வந்துருச்சு என் தங்கமே.
நடந்து முடிஞ்சதையும் கடந்து வந்த காலத்தையும் பற்றி நீ யோசிக்க வேண்டாம். உன் எதிர்காலத்தில் நீ என்ன செய்ய போறன்றதையும் யோசிக்க வேண்டாம். இப்போது இந்த நிமிஷம் நீ என்ன செய்யணுமோ அதை யோசித்து சிறப்பாக செஞ்சு விடு. இந்த விஷயத்தையும் அப்புறம் செய்யலாம், நாளைக்கு செய்யலான்னு தள்ளி போட வேண்டாம். ஏன்னா உன் வாழ்க்கையில் நீ ஒரு சில விஷயங்களை தள்ளி வைக்கும் அந்த நேரத்தில் அடுத்தவங்க அந்த விஷயத்தை சிறப்பாக செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சு உன்னை விட முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. போட்டி நிறைஞ்ச இந்த உலகத்தில் பொறாமப்பட மட்டுமே தெரிஞ்ச இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்கி விட வேண்டாம். உனக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது உன் மனசை ஒழுங்காக வச்சுக்கிட்டு தைரியத்தோட திறமையோட எல்லா வேலைகளையும் செஞ்சு ஜெயிக்க தயாராகி விடு என் தங்கமே. உன் செயல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். நீ யாரை நம்பினாலும் சில விஷயங்களை எப்போதும் உன் மனசில் வச்சுக்கணும். அதாவது அடுத்தவங்களை நம்புறது எப்பவுமே ஒரு அளவோட தான் இருக்கணும். யாரையும் முழுசாக நம்புவதோ எதிர்பார்ப்பதோ கூடாது என்பது தான் உன் வாழ்க்கையில் எது மதிப்போ எது மரியாதையோ அதை மட்டுமே நாம் சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணத்தை உனக்குள்ளே வளர்த்துக்கோ. உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொண்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராக இரு. உன் வேலைக்கும் உன்னுடைய தொழிலுக்கும் மேலாக உன்னுடைய வருமானத்துக்கும் சம்பாத்தியத்துக்கும் மேலாக உனக்கு மன அமைதியும் ஆரோக்கியமும் முக்கியமானதுங்கிறத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா ஒரு மனுஷன் மனசில் அமைதியோடையும் உடலில் ஆரோக்கியத்தோடும் இருந்தாலே அவன் வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறிடும். சில நேரங்களில் சில விஷயங்களால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிவெடுக்க தவிக்கும் சூழ்நிலையில் இந்த சிங்காரவேலனை நம்பி நீ வந்தேன்னா நீ சாதிப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். என் தங்கமே, இந்த உலகத்தில் உன்னை யார் விரும்பாவிட்டாலும் கூட நான் உன்னைத்தான் நேசிப்பேன். உன்னையே காப்பாற்றி நிச்சயமாக உன்னை உயர்த்துவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு என்று என்னுடைய வார்த்தைகளை நீ ஒரு நொடி பொழுதும் மறவாதே. அவங்க அவங்களுக்கு தலையில் எழுதப்பட்ட விதிப்படி தான் எல்லாம் நடக்குங்கிறது உண்மைதான். ஆனால் உன் தலைவிதியை மாற்றி அமைக்கும் சக்தியாக உன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் நீக்கி உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி தர்றேன் என் தங்கமே. நீ மனம் கலங்காத அளவுக்கு கண்டிப்பாக உன்னை உயர்ந்த இடத்துக்கு நான் கொண்டு வருவேன். இப்போது உன் வாழ்க்கை அழகானதாக, சிறப்பானதாக, நல்லபடியானதாக, அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவதற்காகவே இப்போது இந்த சிங்கார வேலன் உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன். உன் மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் அமைதியாக செய்ய ஆரம்பி.
மற்ற எல்லாவற்றையும் இந்த சிங்காரவேலன் நான் பார்த்துக்கிறேன். உன் மனசு மகிழ்ச்சியில் ஆழ்ந்து நிறையும்படி என் அருளால் உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாகவும் வெற்றி வாழ்க்கையாகவும் மாற்றி தருவதற்காகவே நான் உன் கூடவே நின்றுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சில வேலைகளை நீ நினச்சது போல நடக்காம தடங்களாக இருந்தது எனக்கு தெரியும். சில விஷயங்கள் நீ எதிர்பார்க்காதது போல நடக்காமல் இருக்கும்போது, எதிர்பாராமல் பிரச்சனைகள் வரும்போது அதற்காக அவசரப்படாத, கோபப்படாத. தடையாக இருக்கும் அனைத்தும் நாளைக்கு சரியாக முடியுங்கிற நம்பிக்கை நாளை விடியலோடு சேர்த்து உனக்கான வாழ்க்கையும் அழகா விடியும் என் தங்கமே. உன் தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த முருகன் இப்போது வந்துவிட்டேன் அல்லவா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இனி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சரியாக சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நடந்தது எல்லாம் யோசிச்சு வாடாம வருத்தப்படாம அமைதியாக இரு. உன் கூடவே நான் இருந்து அனைத்தையும் சிறப்பாக நடத்தி உனக்கான முன்னேற்றத்தை தர்றேன். உன் முன்னோர்களும் மூதாதையர்களும் உன் குலதெய்வங்களும் பஞ்சபூதங்களும் சேர்ந்து செய்யாத விஷயத்தை கூட இந்த முருகன் என் அருளால் உனக்கு செஞ்சு கொடுத்து உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். கடைசி நிமிஷத்துல கூட உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் சக்தி கொண்டவனாக இந்த முருகன் நான் இருக்கின்றேன். அதனால் எந்த விஷயத்தையும் யோசிச்சு வருத்தப்பட வேண்டாம். நீ நினைக்கிறது போல வாழ்க்கை ஒன்று அவ்வளவு கஷ்டம் கிடையாது. நீ நினைப்பது போல பிரச்சனைகள் பெருசும் கிடையாது. நான் உன் கூடவே இருந்து எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாமே தற்காலிகமானது மட்டும்தான். சரியான நேரத்தில் நான் உனக்கான வெற்றி கதவுகளை திறந்து வைப்பேன். உன் துன்பங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கை உயரணும், நீ ஜெயிக்கணுங்கிற ஆசை எனக்கும் அதிகமாகவே இருக்கிறது. என் அருளால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். அமைதியும் வளமும் உன் வழியில் வந்து சேரும்படி இந்த முருகன் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கமே. என் தங்கமான நீயும் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். நீ நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் எதுவும் தப்பாக நடக்காது. முதல்ல வாழ்க்கையில் அது இப்படி ஆயிடுமோ, இது இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ நினச்சி நினச்சி பயப்படுறத முதல்ல நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீயாகவே வீணாகவே கற்பனை செஞ்சு உன் வாழ்க்கையை நினைத்து நிலை குலைந்து தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் பொய்யாகாது. ஒவ்வொன்றையும் காது கொடுத்து கேட்ட உன் முருகன் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் நடக்க வேண்டிய சமயத்தில் நடத்தி முடிப்பேன். என் அருளையும் பாதுகாப்பையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் நான் என் அருளால் உனக்கான வெற்றிகளை தரத்தான் போகின்றேன். நீ எப்பொழுதும் உன் எண்ணத்தை மட்டும் சரியாக வச்சுக்கோ. நான் அடிக்கடி உனக்கு சொல்கிறது போல உன் எண்ணம் தான் உன் வாழ்க்கையாக அமையுது. உன் எண்ணத்தை நல்ல விதமாக நேர்மறையாக நம்பிக்கைக்குரிய விதத்தில் வச்சு கொள்ளும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறாய் தானே. அவ்வப்போது உன் மனசில் எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி அதை மறைச்சிக்கிட்டு அதை மறந்துட்டு அதை மறைச்சிக்கிட்டு நீ மறுபடியும் மனசை நேர்முறைப்படுத்த நினைக்கின்றாய். நேர்மறையான எண்ணங்களை உனக்குள் வச்சுக்கிட்டு வாழணும் ஜெயிக்கிற நினைக்கின்ற எண்ணம் உள்ள உன்னை கண்டிப்பாக நான் ஜெயிக்க வைப்பேன். நான் என்றைக்குமே நான் உன்னோட தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.